இப்போ ப்ரைவேட் ஸ்க்ரீனிங் கூட சமீபத்தில் நடந்தது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி. நாங்கள் என்னவோ எதிர்பார்த்தோம், படம் பயங்கரமாக இருக்குது, ஸ்க்ரீன் பிளேலாம் செம்மையாக பண்ணியிருக்காரு venkat prabhu. நாங்கள் எதிர்பார்க்கல, மாநாடுலாம் ஒன்றுமே இல்லை இதை கம்பேர் பண்ணும்போது. தளபதியோட அந்த சினிமா கரியர்லேயே இது ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்கும், அந்த அளவுக்கு தான் பண்ணியிருக்காரு. இந்த 3 ஹவர்ஸ் கான்செப்டெல்லாம் வந்து நீங்கள் பெருசாக ஒரி பண்ணிக்காதீங்க, ஜெட்டு வேகத்தில் போய்கிட்டு இருக்கு படம். அதே டைமில் நிறைய சர்ப்ரைஸை படத்தில் வச்சிருக்காருன்ற புக்கிங் விட்டு ஏறிக்கிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் ஹவுஸ்ஃபுல் ஹவுஸ்ஃபுல் தான் இருக்குது. டிக்கெட்ஸ் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. இன்னும் பல தேட்டர்ஸில் வந்து அந்த புக்கிங்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆகல, வெளியே படம் எடுத்து நிற்கிறாங்க. இவங்க ஹைப் இல்லை ஹைப் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு டிக்கெட் இல்லை டிக்கெட் இல்லைன்ற ஒரு ரேஞ்சுக்கு வந்திருக்கணும் போது ஒரு டைரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து ஒரு ரசிகனா, ஒரு ஃபேன் பாயா அண்ணனை வந்து இப்படி காட்டணும்னு நினைக்கக்கூடிய ஒரு டைரக்டர் வந்து அந்த இடத்துல ஒரு சின்ன சின்ன டைலாக்கு, பஞ்ச் டைலாக்கு ஒன்று சில வருமே தவிர உங்களுக்கு வந்து ஒரு முழுசாக அரசியல் பேசக்கூடிய படம் கிடையாது. நேற்று ஒரு நம்பர்ஸ் நாங்கள் பார்த்தோம், வேர்ல்டு வைடு வந்து ஒரு 50 crores, அதாவது 50 கோடி இது வரைக்குமே வந்து ப்ரீ பிஸ்னஸ் ஆகிருக்கு படம் புக்கிங்ஸில். பேனர்ஸ் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பேனர்ஸோ அந்த பாலபிஷேகம் அந்த கான்செப்டெல்லாம் வந்து கட் அவுட்டு அந்த கான்செப்ட்லாம் வந்து வேண்டாம், அதெல்லாம் தேவையில்ல, அதுக்கு பதில் வேறு எதனா வெல்ஃபேர் பண்ணுங்க, வேற எதனா நலத்திட்ட உதவிகள் பண்ணுங்கன்றது தான் ஆர்டரே தளபதியோட. நீங்கள் பாருங்கள் 26 எப்படி கொண்டாட போகிறாங்கன்றதெல்லாம். இதெல்லாம் இவங்க பண்ணுற ஒரு தடைகள், இப்போ இந்த ஜியோ பாஸ் பண்ணாமல் வெயிட் பண்ண வைக்கிறது, அலைய வைக்கிறதெல்லாம் வந்து எங்களுக்கு பாசிட்டிவ் தான். ஏன்னா மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
கட்சி ஆரம்பிச்சு வரக்கூடிய முதல் திரைப்படம் GOAT. என்ன மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு ஆஸ் அ ஃபேனா அண்ட் ஆஸ் அ கட்சியினுடைய நிர்வாகியா?
இல்லை என்னன்னா தலைவராக இதுக்கு முன்னாடி வெறும் நடிகர் விஜயா படங்கள் ரிலீஸ் ஆகிட்டு இருந்தது. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு கட்சியின் தலைவரோட படம்னும் போது அது ஒரு தனி ஃபீல் தான், ஒரு கெத்தாக இருக்குது. ஏய் எங்கள் தலைவர் படம் வரப்போகுது, கட்சியோட தலைவர்னும் போது எங்களுக்கு என்னன்னா சரி படம் ரிலீஸ் ஆகுது, என்ன மாதிரி பிரச்சனைகள் கொடுப்பாங்க, என்ன மாதிரி பிரச்சனைகள் வரப்போகிறதா நாங்கள் காத்துக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த நிமிஷம் வரைக்கும் யாரும் பெருசாக தலையை தூக்கல. இந்த ஜியோ மேட்டர் மட்டும் தான் அப்படியே லேசாக தலை தூக்கியிருக்கு. ஹோப்ஃபுல்லி அதுவும் நடந்துடும்னு வச்சிங்களேன். ஒரு ஃபேனாக இத்தனை நாள் பார்த்த ஃபீலும் இப்போ ஒரு தலைவரோட படம், ஒரு கட்சி ஒரு தலைவர் அவர் வந்து ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு, அவர் ஒரு முதல் படம், மக்கள் அதை எப்படி ரிசீவ் பண்ண போகிறாங்க, மக்களோட ஆதரவு எப்படி இருக்குன்றதெல்லாம் ஒரு சின்ன ஒரு இது இருந்தது. ஏன்னா நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, ஒரு அரசியலுக்கு வந்துட்டாங்கன்னா மக்களோட ஆதரவுலாம் அவருக்கு பெருசாக இருக்காது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கட்சி கொள்கை சார்ந்த ஒரு நிலைப்பாடு இருக்கும், பெருசாக யாருக்கும் ஆதரவுலாம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. புக்கிங் விட்டு ஏறிக்கிட்டு இருக்கு, எங்கே பார்த்தாலும் ஹவுஸ்ஃபுல் ஹவுஸ்ஃபுல் தான் இருக்குது. டிக்கெட்ஸ் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. இன்னும் பல தேட்டர்ஸில் வந்து அந்த புக்கிங்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆகல, வெளியே படம் எடுத்து நிற்கிறாங்க. நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா சத்தியம் தேட்டரில் அவ்வளோ ரஷ்ஷு. என்னடான்னு பார்த்தீங்கன்னா வந்து படம் பார்க்க வரல, டிக்கெட் வாங்க வந்திருக்காங்க, அவ்வளோ ரஷ் இருக்குது. அவருக்கு அந்த மக்கள் அவர் மேலே வச்சிருக்க அன்பை வந்து வெளிப்படுத்திக்கிட்டே தான் இருக்காங்க, எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கல. அந்த ட்ரைலரோட அந்த ரெஸ்பான்ஸாக இருக்கட்டும், அந்த ட்ரைலர் மக்கள் ரிசீவ் பண்ணிக்கிட்டது இருக்கட்டும், இப்போ உங்களுக்கு அந்த புக்கிங்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது எங்களுக்கு என்றைக்குமே தளபதி மேலே விசுவாசம் இருக்குது. அவர் நாங்கள் எந்த நேரத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டோம்னு ரசிகர்களாகிய நாங்களும் சரி, பொதுமக்கள் கிட்ட இருந்தும் அந்த நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. எப்போ படம் ரிலீஸ் ஆகுன்ற ஒரு எதிர்பார்ப்பு கிரியேட் ஆயிருக்கு. இவங்க ஹைப் இல்லை ஹைப் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு டிக்கெட் இல்லை டிக்கெட் இல்லைன்ற ஒரு ரேஞ்சுக்கு வந்திருக்கணும் போது ஒரு ரசிகனாகவும் தொண்டனாகவும் எனக்கு பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மக்கள் வந்து தளபதி மேலே இருக்கிற அன்பை வந்து பயங்கரமாக வெளிப்படுத்துகிறாங்க. 5ஆம் தேதிக்கு மேலே பாருங்கள், அது இன்னும் பயங்கரமாக இருக்கும்.
ஏன் வந்து இந்த முறை ஆடியோ லான்ச் அப்படிங்கிறது தொடர்ந்து கடைசி 2 படங்களுக்குமே ஸ்கிப் ஆகுது விஜயோடது அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல?
இல்லை, டைட்டான ஷெட்யூல் தான். ஏன்னா நம்ம ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு இவங்க வந்து படத்தை ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஏன்னா நமக்கு வந்து செப்டம்பர் 5ன்ற மாதிரி சொல்லிட்டதுனால நமக்கு டைம் இல்லைன்றதை வந்து அர்ச்சனா மேடமும் அவங்களோட ரீசெண்ட் இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க. வெங்கட் பிரபுன்னு சொல்லியிருந்தார். ஆக்சுவலி நம்ம அக்டோபர் தான் பிளான் பண்ணியிருந்தோம். பட் வந்து செப்டம்பர்ன்றதுனால நம்ம டைம் கிடைக்கல. ஏன்னா அந்த விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு, சிஜி ஒர்க்லாம் நிறைய அந்த படத்தில் இருக்குன்றதுனால நமக்கு டைம் இல்லை. அதுவும் இல்லாமல் இப்போ தளபதி ஏறக்கூடிய மேடைகள்லாம் வந்து நீங்கள் சினிமா மேடையாக பார்க்க போகிறது இல்லை, அது ஒரு அரசியல் மேடையாக தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த இடத்துல அவர் என்ன பேசுவார், என்ன செய்வார்ன்ற மாதிரி தான் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஏன்னா எங்களுக்கு ஃபாலோ பேக் வந்து இன்னும் 2-3 வாரத்திலே வந்து மாநாடு இருக்கிறதுனால சரி ஓகே வேண்டாம், நம்ம இந்த இடத்துல எதுக்கு பேசணும், மாநாட்டில் நம்ம என்ன பேசணுமோ அங்கே பேசலாம், இது சினிமா மேடை பரவாயில்ல, இதெல்லாம் நடத்தி ப்ரொமோஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு வைங்களேன். பட் இருந்தாலும் ஃபேன்ஸ் எதிர்பார்ப்பாங்க. நீங்களாம் இப்போ சொல்கிறீங்களா அந்த ஆடியோ லான்ச் நடந்தால் நல்லா இருக்குன்ற மாதிரி, அது ஃபேன்ஸ் ஒரு சின்ன டிசப்பாயிண்ட் இருக்குது. பட் பரவாயில்ல, அந்த ட்ரைலர்லாம் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ட்ரீட்டாக இருந்தது. இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து அந்த மட்ட பாடல்லாம் கூட நல்லா பயங்கர கேட்சியான டான்ஸ் ஸ்டெப்லாம் போட்டு ஃபேன்ஸை என்கேஜ் பண்ணியிருக்கு, ஹைப்பை ஏற்றிருக்கு. அதெல்லாம் தாண்டி இந்த பிரேம்ஜியும் வைபவும் பேசுனதை வச்சே பசங்க பயங்கர ஹைப்பாக இருக்காங்க வச்சுங்களேன். நல்ல ஒரு வைப்பில் தான் இருக்கோம் நாங்கள். ஓகே, அது ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் இருந்தாலும் டைம் இல்லை, அதனால ஆடியோ லான்ச் இல்லைன்றதான் முதற்கட்ட தகவல்.
அண்ட் ஆல்மோஸ்ட் எப்பவும் போல அந்த தல தளபதி எக்ஸ்பெக்டேஷன்ஸும் அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா தல தோனி வந்து இதுல வரப்போறாரு, சிஎஸ்கே உடைய அந்த சிம்பிள்ஸ்லாம் இருக்கு அப்படின்றாங்க. அது உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன அதுல?
இல்லை, அதுதான் அந்த கிளைமேக்ஸே வந்து அந்த சிஎஸ்கே கிரவுண்டை சுற்றி தான் நடக்குதுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. லாஸ்ட் அந்த 45 to 30 minutes அந்த ப்ரீ கிளைமேக்ஸ் வந்து அந்த கிரவுண்டை சுற்றி தான் நடக்குது. அந்த போர்ஷன் வந்து உங்களுக்கு பயங்கரமாக இருக்கும். ஏன்னா வெங்கட் பிரபு அதான் சொல்கிறார், அவர் பல பேட்டிகளில் வந்து கிளைமேக்ஸே வந்து ஒரு தனி ஸ்க்ரீன் பிளே, தனி ஒரு விஷயத்தை தான் நாங்கள் ஒரு தனி படமாகவே நாங்கள் பிளான் பண்ணி தான் எழுதணும், அது ஆடியன்ஸ்க்கு இன்னும் பயங்கரமாக இருக்கும் மாதிரி சொன்னாங்க. அர்ச்சனா மேடமும் ரொம்ப ஹோப்ஃபுல்லி அதுதான் சொன்னாங்க, கிளைமேக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்குன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இந்த இப்போ ப்ரைவேட் ஸ்க்ரீனிங் கூட சமீபத்தில் நடந்தது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி. அப்போ படம் பார்த்துட்டு ரொம்ப க்ளோஸ் சர்க்கிளில் படம் பார்த்த ஒருத்தர் வந்து என்கிட்ட பேசினாரு. நானும் கேட்டேன், அண்ணா உண்மையாக சொல்லுங்கள் எப்படி இருக்குது படம், ஏன்னா ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறாங்க, நீங்கள் உண்மையாக சொல்லுங்கன்னு சொன்னதுக்கு அவர் ரொம்ப எக்ஸைட்டட், ரொம்ப ஹைப்பில் தான் சொன்னார். நாங்கள் என்னவோ எதிர்பார்த்தோம், படம் பயங்கரமாக இருக்குது, ஸ்க்ரீன் பிளேலாம் செம்மையாக பண்ணியிருக்காரு வெங்கட் பிரபு, நாங்கள் எதிர்பார்க்கல, மாநாடுலாம் ஒன்றுமே இல்லை இதை கம்பேர் பண்ணும்போது, சிம்பு அவர்களோட மாநாடு படத்தோட கம்பேர் பண்ணும்போது அதெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. தளபதியோட அந்த சினிமா கரியர்லேயே இது ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்கும், அந்த அளவுக்கு தான் பண்ணியிருக்காரு. இந்த 3 hours கான்செப்டெல்லாம் வந்து நீங்கள் பெருசாக ஒரி பண்ணிக்காதீங்க, ஜெட்டு வேகத்தில் போய்கிட்டு இருக்கு படம். அதே டைமில் நிறைய சர்ப்ரைஸை படத்தில் வச்சிருக்காருன்ற மாதிரிலாம் நான் அதுக்கு முன்னாடியே கேள்விப்பட்ட விஷயங்களை வச்சு நான் பல பேட்டிகளை சொல்லியிருக்கேன். இப்போ உறுதியாக ஒரு ட்ரஸ்டபுள் சோர்ஸ் கிட்ட இருந்து அந்த மாதிரி ஒரு தகவல் வரும்போது இன்னும் மகிழ்ச்சியாக இருக்குது. ரைட், நம்ம படம் ஹிட்டுன்னு தெரிஞ்சே அந்த படத்துக்கு போய் பார்த்து உட்காந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். என்ன மாதிரியான சர்ப்ரைஸ்லாம் வெங்கட் பிரபு வச்சிருக்காரு. ஏன்னா இந்த வைபவும் பிரேம்ஜி பேசின விஷயத்தை கேட்கும்போது எங்களுக்கு நேற்று கூட அந்த ஹைதராபாத்ல இருக்கிற அந்த ப்ரொமோஷன் ஈவெண்ட்ல கூட வந்து அர்ச்சனா மேம் சொன்னாங்க, நாங்கள் ஹைப் வேணாம் வேணாம்னு சொன்னா நீங்க ஏற்றி விட்டீங்க, ரொம்ப தேங்க்ஸ்ன்ற மாதிரிலாம் அவங்களுக்கு thank பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அவங்க சொல்றதை கேட்கும்போது நிச்சயமா, ஏன்னா ஒரு உள்ள கண்டென்ட் இல்லாமல் இவங்க சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ஒண்ணுமே இல்லாமல் நம்ம பாட்டுக்கு பேசி நாளைக்கு எப்படி மாறும், அடி வெளுத்துருவாங்கன்றதெல்லாம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க அது உண்மையாலே உணர்ந்து அதை பார்த்ததுனால தான் அந்த எக்ஸைட்மெண்ட்ல தான் அவங்க அதை வெளிப்படுத்துறாங்க. அதை பார்க்கும்போது ரைட்டு, நிச்சயமா அவங்க பேசுனதுல பாதி இருந்தா கூட படம் வந்து உங்களுக்கு பிச்சுக்கிட்டு போகும். அதுல எந்த ஒரு மாற்றமும் வேண்டாம். ஏன்னா இந்த 1 மந்த்ன்றது ஒரு சோலோ மந்த் தளபதிக்கு, எவனுமே இல்லை காம்படிஷனுக்கு. எங்க அர்ச்சனா மேடமும் சொல்லிட்டாங்க, எங்க படம் வருது, எவன் வரீங்களோ வாங்கன்ற மாதிரிலாம் அவங்க தைரியமா கான்ஃபிடென்ட்டா சொல்லிட்டாங்க. சொன்ன டேட்ல படத்தை இறக்கிறதுக்கெல்லாம் ஒரு தனி கட்ஸ் வேணும், நாங்க இறக்குறோம், நாங்க யாருமே வந்து வர வேணாம்லாம் சொல்லன்ற மாதிரிலாம் பேசிட்டாங்க. இந்த 1 மந்த்து உங்களுக்கு இந்த பாசிட்டிவ் ரிவ்யூஸ், அதாவது தளபதி படங்களை பொறுத்த வரைக்கும் சமீபமாகவே வந்து அது சரியில்லை, இது சரியில்லை, சின்ன குறை, அந்த குறை, இந்த குறைலாம் வந்து ஏதாச்சும் ஒரு குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. லியோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு, செகண்ட் ஹாஃப்ல இந்த பிரச்சனைன்ற மாதிரிலாம் ஏதாச்சும் ஒரு சில குறைகளோடயே வரும், மிக்சட் டாக்ஸ் வரும், அதுக்கான கலெக்ஷன் வரும்னு வச்சிங்களேன். என்னை பொறுத்த வரைக்கும் goat வந்து ஒரு கம்ப்ளீட்டான ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் கண்டி வந்ததுன்னா இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு தளபதி விஜய்னா யாருன்றது தெரியும். அந்த அளவுக்கு ஒரு வசூல் பண்ணோம். அவங்க வைபவெல்லாம் சொல்ற மாதிரி 1000 crores கன்ஃபார்மாக வர்றதுக்கு வாய்ப்பும் இருக்கு. ஏன்னா அதுக்கான அவுட்புட்டு, அதுக்கான ஒரு இம்பாக்ட், ஒரு ஸ்டஃப் அந்த படத்துல இருக்கும் பட்சத்தில் சம்பவம் உறுதி.
ஓகே. ஸோ உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸை நீங்க சொல்றீங்கல்ல, எங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன அப்படின்னா, vijay அரசியல் பேசுவாரா படத்துல அப்படிங்கிறது. ஏன்னா தொடர்ந்து vijay அவர்கள் அரசியலுக்கு வரப்போறாரா அப்படிங்கிறது இன்னைக்கு நேத்து கிடையாது, பல ஆண்டுகளாவே இருந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம். அங்கங்க ஒவ்வொரு படத்துலயும் ஒவ்வொரு சின்ன சின்ன அரசியல் பேசிட்டு வந்துட்டு இருந்த நடிகர் vijay அவர்கள் இப்ப அரசியல் கட்சி துவங்கியிருக்காரு. இந்த படத்துலயும் ஒரு இடத்துல ஒரு கார்ல CM 2026 அப்படிங்கிறது வருது.
அதுவும் அந்த பிரேம்ஜி ஏற்படுத்தி விட்ட கலவரம் தான். மனுஷன் போற போகல போட்டு விட்டு போயிட்டாரு. இல்ல அது என்னன்னா,
அதுதான், அந்த மாதிரி திரைப்படங்கள்ல டயலாக்ஸ் எதிர்பார்க்கலாமா நாங்க?
இல்ல அதுதான் இதே கொஸ்டின் தான் venkat prabhu கிட்டயும் வச்சிருந்தாங்க. அவங்களோட திருப்திக்காண்டி வந்து சின்ன சின்ன விஷயங்கள் அந்த விசில் போடு பாட்டில் வந்து கேம்பெயினை தான் தொடங்கட்டுமான்ற மாதிரி ஒரு சின்ன வேர்டு வரும். இப்போ நீங்க சொன்ன அந்த CM 2026 இன்னும் பட டைலாக்ஸ்லாம் வந்து படத்தில் இருக்கிறதா சொல்றாங்க. சின்ன சின்ன டைலாக்ஸ் அது வந்து தளபதி அவர்கள் வந்து இன்ஜெக்ட் பண்ணி இது வை, இந்த இடத்துல வைலாம் அவர் சொல்லக்கூடிய மனிதர் கிடையாது. ஏன்னா ஒன்ஸ் கமிட் ஆகி உள்ள போயிட்டாருன்னா ஒரு டைரக்டர் ஹீரோ, அவர் டைரக்டர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே ஸ்க்ரீனில் பண்றவர் தான் தளபதி. அவர் பண்ணும்போது எலிவேட் ஆகி இது வேற லெவலில் வரும். அவர் எப்பவுமே வந்து சஜஷன் சொல்லக்கூடிய மனிதர் கிடையாது. ஒரு டைரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து ஒரு ரசிகனா, ஒரு ஃபேன் பாயா அண்ணனை வந்து இப்படி காட்டணும்னு நினைக்கக்கூடிய ஒரு டைரக்டர் வந்து அந்த இடத்துல ஒரு சின்ன சின்ன டைலாக்கு, பஞ்ச் டைலாக்கு ஒன்று சில வருமே தவிர உங்களுக்கு வந்து ஒரு முழுசா அரசியல் பேசக்கூடிய படம் கிடையாது. இது ஒரு அவுட் அண்ட் அவுட் கமர்ஷியல் படம்ன்றதை டைரக்டர் ஓப்பனாக சொல்லிட்டார். ஒரு family subject, family love, sentiment, ஆக்ஷன்னு ஒரு பேக்கேஜாக அந்த படத்தை பண்ணியிருக்கோன்றதை டைரக்டர் சொல்லும்போது இதில் அரசியல் வரதுக்கான வாய்ப்பு இல்லை. சும்மா டைலாக்கா அங்கே இங்கே போகும்போது ஒன்று ரெண்டு அப்படி தெளிச்சு விட்டு போகலாமே தவிர நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசியல்லாம் அதில் இருக்க வாய்ப்பில்லை, கவலைப்படாதீங்க.
Okay okay okay. So அடுத்து செப்டம்பர் 5 ரிலீஸ் ஆகுது. Thursday, Friday, Saturday, சண்டேன்ட்டு back to back leave வருது. எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அந்த 4 டேஸ்ல மட்டும்?
இல்லை, இப்போ உங்களுக்கு வந்து டே ஒன்னே வந்து இன்னும் பல தேட்டர்ஸ் தமிழ்நாட்டில் வந்து ஓப்பன் பண்ணலை. இப்போ இருக்கக்கூடிய ஒரு சினாரியோ வச்சு பார்க்கும்போது நேற்று ஒரு நம்பர்ஸ் நாங்கள் பார்த்தோம். வேர்ல்டு வைடு வந்து ஒரு 50 crores, அதாவது 50 கோடி இது வரைக்குமே வந்து ப்ரீ பிஸ்னஸ் ஆயிருக்கு படம். புக்கிங்ஸில் 50 கோடி கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கு ப்ரீ பிஸ்னஸில் மட்டும், வேர்ல்டு வைட் நான் சொல்கிறது. எங்களுக்கு வந்து என்ன அந்த டே 1 100 crores அது பீட் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு லியோ வந்து கிட்டத்தட்ட 100 crores மேலே தான் அந்த டே 1 என்ற ஒரு விஷயத்தை பண்ணிச்சு. இது goat வந்து நிச்சயமாக அந்த டே 1 வந்து இன்னும் தமிழ்நாட்டில் இன்னும் பல தேட்டர்ஸ்கள் இன்னும் புக்கிங் ஸ்டார்ட் பண்ணலை, ஓப்பன் பண்ணலை. இன்னும் அது ஓப்பன் பண்ணும் பட்சத்தில் டெஃபினட்டாக வந்து அந்த ப்ரீ சேல்ஸ்லேயே அந்த முதல் நாள் அந்த கலெக்ஷனே வந்து 100 கோடியை நெருங்கணும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறம் second day, third day word of mouth, Thalapathy படம், ஃபேமிலி ஆடியன்ஸ்னு இன்னும் நிறைய. ஏன்னா அந்த முதல் 3 நாட்கள் வந்து ஃபேன்ஸ் வந்து ஆரவாரமாக போய் கொண்டாடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் டேக் ஓவர் பண்ணிப்பாங்க. தளபதி படம் தம்பிங்களா ஓரம்பாங்க, இதுவுமே இது எங்கள் படம் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள வந்துடுவாங்க. அவங்க வந்துட்டாங்கன்னா அது இன்னும் உங்களுக்கு பூஸ்ட் ஆகணும் போது நிச்சயமாக இது நான் எதிர்பார்க்கறது வந்து அந்த அந்த லியோவோட கலெக்ஷனை வந்து டெஃபினட்டாக goat பீட் பண்ணணும்னு நான் நம்பிக்கிட்டு இருக்கேன் ஒரு ஃபேனாக.
அண்ட் இன்னொரு விஷயம், திரைப்படத்துக்கு போகும்போது யாருமே கட்சி சார்புல போகக்கூடாது அப்படிங்கிறது முன்னாடியே வந்த ஒரு தகவல் தான். அப்ப கட்சி கொடி அறிவிச்சிருக்காங்க அப்படின்னும் போது படத்துக்கு போறவங்க கட்சி கொடியை ஏத்தாமையா இருப்பாங்க, போகாமையா இருப்பாங்க எடுத்துட்டு.
இல்லை, அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம், ஏற்ற தான் செய்வாங்க. அது யாராலையும் தடுக்க முடியாதுன்னு வச்சிங்களேன். சும்மா ஏன்னா பேனர்ஸ் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பேனர்ஸோ அந்த பாலபிஷேகம் அந்த கான்செப்டெல்லாம் வந்து கட் அவுட்டு அந்த கான்செப்ட்லாம் வந்து கடந்த ஒரு 5 வருடமாகவே இல்லை. அதெல்லாம் ஸ்டாப் பண்ணியாச்சு, வேண்டாம், அதெல்லாம் தேவையில்ல. அதுக்கு பதில் வேறு எதனா வெல்ஃபேர் பண்ணுங்க, வேற எதனா நலத்திட்ட உதவிகள் பண்ணுங்கன்றது தான் ஆர்டரே தளபதியோட. அதனால் அதெல்லாம் ஸ்டாப் பண்ணியாச்சு. ஒரு 4-5 பேனர் வைப்பாங்க நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், செயலாளர், பொருளாளர் சொல்லிட்டு முக்கியமான ஒரு நிர்வாகிகள் ஒரு 4-5 பேர் 4-5 பேனர் வைப்பாங்க. அதில் எதனா கொடியை கட்டி தொங்க விடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த தோரணம் கட்டுவாங்க. இந்த சின்ன சின்ன கொடிகள் வரும் பார்த்தீங்களா, அது கட்டி விடுவாங்க. அவ்வளோதானே தவிர பெருசாக உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ப்ரொமோஷன் மெட்டீரியலெல்லாம் அதை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ கொடி அறிவிச்சிருக்காருன்னும் போது மக்கள் நிறைய பேர் வருவாங்க, அதை பார்ப்பாங்க, நல்லா இருக்கே, ஒரு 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 சின்ன ஒரு விஷயம் அவங்களுக்கு ஒரு ஸ்பார்க் இருக்கும்ல அது பார்க்கும்போது. அதனால ஒரு சின்ன ஒரு இதுவாக தான் பண்ணுவாங்க, தோரணம் கட்டுவாங்களே தவிர அது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய போகிற வழியெல்லாம் கொடிகளாக வச்சு பெரிய பெரிய மாநாடு மாதிரிலாம் பிளான் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கிடையாது. நீங்கள் பாருங்கள் 26 எப்படி கொண்டாட போகிறாங்கன்றதெல்லாம். இதெல்லாம் இவங்க பண்ணுற ஒரு தடைகள், இப்போ இந்த ஜியோ பாஸ் பண்ணாமல் வெயிட் பண்ண வைக்கிறது, அலைய வைக்கிறதெல்லாம் வந்து எங்களுக்கு பாசிட்டிவ் தான். ஏன்னா மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏங்க எல்லார் படத்துக்கும் நீங்கள் எல்லாமே க்ளீனாக பண்ணுறீங்க, ஏன் அது vijay படம்னு வரும்போது மட்டும் சமூக ஆர்வம் வந்துடுது உங்களுக்கு? நிறைய பேர் கேட்பாங்க. இப்போ நீங்கள் கூட கொஸ்டினாக கேட்பீங்க, டிக்கெட் விலை இவ்வளோ விற்கிதே, குரல் கொடுக்க மாட்டாரா அவங்க vijay எல்லாம் சொல்லுவாங்க. அது மற்ற படங்களுக்கெல்லாம் வரும்போதெல்லாம் எவனும் வாய் திறக்க மாட்டான். தளபதி படம் வரும்போது மட்டும்தான் இவங்களுக்கு அந்த சமூக பொறுப்புன்றது வந்து அப்படியே உடம்பு ஃபுல்லாக சுருன்னு ஏறும். ஏன்னா vijay படம் வருது இல்லை, அவனுக்கு ஏதாச்சும் மூலியமா தளபதியை வந்து குறை சொல்லணும், டீக்ரேட் பண்ணணும், அதுக்கு எதனா ஒன்று பண்ணுறது. அதனால தான் இப்போ இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கூட போயிருக்கு. தமிழ்நாடு முழுக்க யாரும் இந்த மாதிரி டிக்கெட்ஸ் ஷோஸ்லாம் எடுக்கக்கூடாது, கவுண்டரில் என்ன சொல்கிறாங்களோ அவங்க தேட்டருக்கு தான் அவங்க முடிவு பண்ணுன்ற மாதிரிலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் போயாச்சு. அதுக்கும் பதில் கொடுத்துட்டோம். பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க, இன்னும் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வர காத்திருக்கோம். ஏன்னா பிரச்சனையே பார்த்து வந்தவங்க, எங்களுக்கு இதெல்லாம் புதுசு கிடையாது. பல தடைகளை தாண்டி goat வந்து சம்பவம் செய்யும்.